கடந்த ஒரு 4-5 நாளாக தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வச்ச ஒரு நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜித்குமார் இறந்த அந்த லாக்அப் டெத்து தான்.
சம்மந்தப்பட்ட குடும்பத்துக்கும் இதுக்கப்புறம் இந்த மாதிரி லாக்அப் டெத் நடக்கவே கூடாது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டும் தீவிரமாக ஜட்ஜஸ் எல்லாமே விசாரிச்சுட்டு இருக்காங்க இந்த கேஸை.
இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா ஒருத்தவங்க மட்டும் காரணமாக இருக்க முடியாது. ஸோ ஆட்சி செய்கிறவங்கள பார்த்தீங்கன்னா ஒருத்தரை மட்டுமே நம்ம எல்லாரும் குறை சொல்லிட்டு இருக்கோம். அவங்க வந்து ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு ஒரு தெருவுக்குமா போய் பார்க்க முடியும். இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதா நினைக்க வேணாம். ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு இதய அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காரு. அந்த கமெண்ட்ல போய் பார்த்தா
1000 தப்பு பண்ணிட்டு 100 நல்லது செஞ்சால் வந்து அதுக்கு கரெக்டாக இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு மனுஷங்க என்னதான் நல்லது செஞ்சாலும் அவங்கள வந்து குறை சொல்லி நம்ம வந்து பழகிட்டோம்.
நம்மளால் ஒரு குழந்தைக்கு அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கு காசை கொடுக்க கூட முடியாது. குறை சொல்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விஜயுமே சம்பவம் நடந்த இடத்துக்கு அவங்க வீட்டுக்கு போயிருக்காரு. இதையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக ஒரு ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓட்டுக்காக தான் இவங்க வீட்டுக்கு போயிருக்காரு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் போட்டிருந்தாங்க.